வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் ஒரு அருமையான சுவையில் கார சட்னி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டுக்கிடலாம். எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாது. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு 20 மிளகா வத்தல் எடுத்துருக்கிறேன். இந்த வத்தல் வந்து காம்பு எல்லாம் இருக்குது. இதை காம்பு விதை ரெண்டுமே நீக்கிட்டு எடுத்துக்கிடணும். காம்பை கிள்ளிட்டு வத்தலை ரெண்டாக உடைச்சிங்கன்னா அதில் உள்ள விதையெல்லாம் இந்த மாதிரி தட்டும்போது வந்துடும். இந்த மாதிரி எல்லா வத்தலில் உள்ள காம்பு விதை எல்லாமே நீக்கி எடுத்துக்கிடணும். விதையோடு சேர்க்கும்போது உரப்பு அதிகமாக இருக்கும். அதுக்காகத்தான் உள்ளே உள்ள விதை எல்லாமே நீக்கிட்டு சேர்க்கணும். இந்த மாதிரி எல்லா வத்தல்லையும் உள்ள விதையெல்லாம் நீக்கி எடுத்துக்கோங்க. இப்போது விதையும் காம்பும் நீக்கி எடுத்தாச்சு. இந்த வத்தலில் விதையே இல்லாத அளவுக்கு பார்த்து எடுத்துக்கோங்க. விதை இருந்துச்சுன்னா அதுக்கேற்றாப்புல உரப்பு அதிகமாக இருக்கும். அதனால் எல்லா விதையுமே முடிஞ்ச அளவுக்கு நீக்கி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இப்போது ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல வத்தல், அதை சேர்த்துக்கிடலாம். இதோட ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்துருக்கிறேன். இந்த புளியில் உள்ள நார் எதுவும் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இதோட நல்லா கொதிக்கிற தண்ணி ஒரு கிளாஸ் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நல்லா இந்த ரெண்டுமே முங்கணும், அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஒரு கிளாஸ் தேவைப்படும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு 20 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். 20 நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லா இந்த மாதிரி ஊறி வந்திருக்கும். வத்தல் புளி ரெண்டுமே நல்லா வெந்நீரில் ஊறி வந்திருக்கு. இதை இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிடணும். ஃபஸ்ட்டு இந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கிடலாம். தண்ணியை கீழே ஊற்றிட வேண்டாம். நம்ம ஊற வச்ச தண்ணியை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிடலாம். தண்ணி அப்படியே இருக்கட்டும். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் மிளகா வத்தலையும் புளியவும் ஊற வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்து வந்துக்கிடணும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்க பாருங்கள், கொஞ்சம் கொர கொரன்னு இருக்குது. இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைக்கணும். நல்லா வலுவலுன்னு அரைக்கணும், மையாக அரைக்கணும். நம்ம மிளகாயும் புளியும் ஊற வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை தேவைக்கேற்ப சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு நல்லா மையாக வலுவலுன்னு அரைச்சி எடுத்து வந்துக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும்.
எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கோங்க. அடுத்ததாக சட்னி செய்கிறதுக்கு ஒரு ஃபேனில் ஆயில் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் தான் இதுக்கு நல்லா ரொம்ப டேஸ்ட் இருக்கும். நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் விட்டுக்கலாம். இதோட கடுகு உளுந்து ரெண்டுமே சேர்த்து 1 ஸ்பூன். கடுகு உளுந்து பொரிஞ்சதுக்கப்புறமா இதோட 15 பூண்டு பல் பொடுசாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிடணும். இந்த பூண்டு எண்ணெயிலே நல்லா வதங்கணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இந்த சட்னி செய்கிறதுக்கு கம்மியான டைம் தான் ஆகும். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த பூண்டோடையே அடுத்ததாக 2 அளவுக்கு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிடலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்க விருப்பம் இருந்தாலும் கூட சேர்த்துக்கிடலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரமாகவே வெங்காயம் வதங்கி வந்துடும். அதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறேன். நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த பூண்டு வெங்காயம் எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, மிளகா வத்தல் புளி ரெண்டும் சேர்த்து அரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு தேவைக்கேற்ப உப்பு. நம்ம ஃபஸ்ட்டு வெங்காயம் வதங்குறதுக்காக லைட்டாக தான் போட்டோம். இப்போ தேவைக்கேற்ப உப்பு, தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துட்டு நாட்டு சர்க்கரை 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி கொடுத்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டுருங்க. நல்லா ஒரு திக்கான பதத்துக்கு வர அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ 5 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்திருக்கு. லாஸ்ட்டாக இதோட கருவேப்பிலை தூவிக்கிடலாம். தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் இதுக்கு சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எவ்வளோ நாளானாலும் கெட்டு போகாது. ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தேவைக்கேற்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் வச்சுமே யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகவே செய்யாது. கலர் பாருங்கள், ஒரு அட்டகாசமான கலரில் வந்திருக்கு. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இது இட்லி, சாதம், தோசை, சப்பாத்தி எது கூடனாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.